அறுபடை வீடும் சமராபுரிக்கு ஈடே. திருப்போரூர் ஆதின குருமுதல்வர் ஸ்ரீமத் சுத்தம்பர சுவாமிகள் தோரணவாயில். திருப்போரூர் கந்தசாமி கோயில். மழை பெஞ்சி குளம்லாம் நல்லா நிறைஞ்சி இருக்கு. திருப்போரூர் அருள்மிகு கந்தசாமி திருக்கோயில். அருள்மிகு கந்தசாமி அருள்மிகு கந்தசாமி திருக்கோயில். கந்தசாமி கோயில். காகங்களுக்கு தயிர் வைக்கப்படுகிறது. பார்த்து பார்த்து மெதுவா இப்போ வந்துடும். திருப்போரூர் அருள்மிகு கந்தசாமி கோயில். அங்கேயும் காக்காக்கு தயிர் வச்சிருக்கிறோம். காகங்கள்லாம் தயிர் சாப்பிடுது.
உங்கள் YOGADHANDAM PON PARTHASARATHY, VADAPALANI, Chennai. இப்போ சென்னை திருப்போரூர் கந்தசாமி முருகன் திருக்கோயில் அருள்மிகு சிதம்பரம் சாமிகளால், சித்தர் சிதம்பரம் சாமிகளால் உருவாக்கப்பட்டது. பனைமரத்து மூலவர், கருங்கல்லோ உலோகமோ கிடையாது, பனைமரத்தினால் ஆன மூலவர். இப்போது அபிஜித் நேரம் காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை நாம் காகங்களுக்கு தயிர் வைக்க வேண்டும், மற்றவர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். காரைக்கால் அம்மையார் வெறும் சோறும் மாம்பழமும் கொடுத்து தான் இந்த நேரத்தில் முக்தி அடைந்தார். அதனால் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அன்னதானத்தை காலையில் 8 மணிக்குள்ளே குடும்பத்தவர்கள் யாருக்காச்சும் கொடுக்கும் அன்னதானம் பண்ணணும். காகம், பசுமாடு, ஆடுக்கெல்லாம் கொடுக்கணும். இதெல்லாம் இல்லறத்தார் கடமை. இதை புண்ணியம் நினச்சிக்க கூடாது. சாப்பிடும் போதெல்லாம் காக்காக்கு வைப்பேன்னெல்லாம் நினைக்கக்கூடாது. ஆனால் பகல் 11லேருந்து 12 மணிக்கு செய்வது மிக அவசியம். ஒருவேளை உண்பவன் யோகி என்ற முறையில் எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டும்னா காலையில் செய்ய வேண்டியது உங்கள் கடமை, இல்லறத்து கடமை. பகல் 11லேருந்து 12 மணிக்கு உங்களுடைய அருகில் உள்ளவர்களை தேடி சென்று பசியில் இருப்பவர்களுக்கு உணவாற்றுங்கள், பசியாற்றுங்கள். எளிமையாக செய்யுங்க, ரொம்ப நல்லா நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள்லாம் நடக்கும், உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரும். இது அனுபவபூர்வமான உண்மை. காகங்களுக்கு வைத்த தயிர் காகங்கள் எவ்வளோ விரும்பி அழகாக சாப்பிடுதுன்னு பாருங்கள். மீனுக்கு பொறி போடுவது போலவே காகங்களுக்கு தயிர் வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லது. எங்கே வேணாலும் வைக்கலாம், உங்கள் வீட்டில், அலுவலகத்தில், தெருவில், எங்கே வேணாலும் காக்காக்கு தயிர் வைங்க.
இல்லை நீயும் அண்ணன் நில்லாம். வர்ஷா மாமாவோட நில்லுமா, திரும்புமா.
250 யாக மூலிகை பொடி நறுமணம் கமழ்கிறது. உலக நன்மைக்காக, உங்கள் நன்மைக்காக வேண்டுதலுடன், பிரார்த்தனைகளுடன்.
வாமா. வரேன் வரேன்.
நான் பொறி போட போகிறேன். நான்.